ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சார் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அந்த தகவல்களை வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி, அதாவது சவுதி அரேபியாவில் வந்து வேலை செய்வதற்காக, அதாவது வேலைக்காக தவறான ஆவணங்களை வந்து சமர்ப்பித்த வெளிநாட்டவருக்கு ஒரு ஆண்டு சிறை தண்டனை வந்து விதிச்சிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் போலியான பாஸ்போர்ட் மூலமாக சவுதி அரேபியாவுக்கு வர முயற்சி செய்தாலோ, இல்லை என்றால் சவுதி அரேபியாவிலிருந்து போலியான பாஸ்போர்ட் மூலமாக வெளியேற முயற்சி செய்தாலோ, இல்லைன்னா சவுதி அரேபியாவில் வேலை செய்வதற்காக வந்து போலியான சான்றிதழை வந்து சமர்ப்பித்தாலோ அதற்கு saudi arabia தக்க தண்டனை, அபராதங்கள் எல்லாமே வந்து விதிக்கிறாங்க. அந்த மாதிரி தான், அதாவது போலியான ஆவணங்களை சமர்ப்பித்த ஒரு வெளிநாட்டவருக்கு ஒரு ஆண்டு சிறை தண்டனை வந்து விதிச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல். அடுத்ததாக சவுதி அரேபியாவுடைய போக்குவரத்து துறை தரப்புலேருந்து அதிரடி நடவடிக்கையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. அதாவது அஜாக்கிரதையாக வாகனம் ஓட்டிய வீடியோ வந்து வைரலாகிய காரணத்தினால 19 வெளிநாட்டவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். சட்டவிரோதமாக வாகனம் ஓட்டியதற்காக அந்த வெளிநாட்டவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டு அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. saudi arabia விபத்துக்களை தவிர்ப்பதற்காக பல்வேறு நடவடிக்கையெல்லாம் வந்து தொடர்ந்து வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க அப்படின்ற ஒரு தகவல். மேலும் அதாவது இப்போ ஒருத்தருடைய எக்கமா வந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்னா, அதாவது அவங்களுடைய ஸ்பான்சர் அந்த கம்பெனி உள்ள அவங்க முதலாளி இருப்பாங்களா, ஸோ அவங்க வந்து அவங்களுடைய அந்த முக்கியம் போர்ட்டலில் அதே மாதிரி அப்சர் வலைதளம் மூலமாக அவங்க அக்கௌண்ட் மூலமாக அதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். தொலைஞ்சு போன விவரத்தை வந்து குறிப்பிட்டு வேறு ஒரு எக்கமாவுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சவுதி அரேபியாவில் குடியுரிமை மற்றும் தொழிலாளர் சட்டம் மற்றும் எல்லை பாதுகாப்பு விதிமுறைகளை மீறியதற்காக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் வந்து வெளிநாட்டவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். சவுதி அரேபியாவுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து பின்பற்றாத நபர்கள் மீது தொடர்ந்து சவுதி அரசாங்கம் தரப்புலேருந்து நடவடிக்கைகள் வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியாவில் இப்போ ஒருத்தவர் வந்து வேலை செய்கிறாரு அப்படின்னா பணியிடங்களின் போது அவருக்கு வந்து காயங்கள் வந்து ஏதாவது ஏற்பட்டாலோ இல்லை ஏதாவது அசம்பாவிதம் வந்து ஏற்பட்டாலோ அந்த நபருக்கு வந்து கண்டிப்பாக வந்து இழப்பீடு தொகைகள் அந்த நிறுவனமே வந்து வழங்க வேண்டும். அவருக்குரிய அந்த அதாவது விபத்து இழப்பீடு தொகையாக இருக்கட்டும், அதே மாதிரி ஒவ்வொரு நிறுவனத்திலையும் ஒவ்வொரு வெளிநாட்டு தொழிலாளருக்கும் காப்பீடு வந்து கண்டிப்பாக வந்து அவசியம். அவங்களுக்கு தேவையான சிகிச்சைகள் அளிப்பது எல்லாமே அந்த நிறுவனத்துடைய பொறுப்பு. மேலும் ஒரு நிறுவனத்தில் ஒருத்தர் வந்து ஒதுக்கப்பட்ட டயத்தை விட இப்போ 8 மணி நேரம் வேலை அப்படின்னா 8 மணி நேரத்துக்கு அதிகமாக வந்து வேலை செய்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஓவர் டைம் வந்து வழங்க வேண்டும். ரொம்ப கூடுதல் டயத்தில் வந்து வேலை செய்ய சொல்லி வற்புறுத்துதல் இல்லை ஈடுபடக்கூடாது. சுகாதாரத்துக்கு கேடு விளைவிக்கும் வகையில் ஏதாவது நிறுவனம் வந்து ஈடுபட்டால் saudi arabia வந்து கடுமையான நடவடிக்கைகள் வந்து எடுக்கின்றனர் அப்படின்ற ஒரு தகவல். மேலும் saudi arabia வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இந்த போதை மருந்து கடத்தலை வந்து கட்டுப்படுத்துவதற்காக பல்வேறு அதிரடி சோதனைகள்லாம் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் எதிர்பாராத விதமாக அதாவது இந்திய நாட்டை சேர்ந்த ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 3 வாரங்களுக்கு மேலே சிறையில் வந்து இருந்து அதற்கப்புறம் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் எப்படி தான் வந்து அந்த பிரச்சனையில் சிக்கினார் அப்படின்னா, தன்னுடைய மனைவியோடைய முதுகு வலிக்கு வந்து ஒரு வலி நிவாரணி மருந்து வந்து கொண்டு போயிருக்காரு சவுதி அரேபியாவுக்கு. அதாவது உம்ரா செய்யும் பொழுது ஃபேமிலியோட உம்ரா செய்வதற்கு போயிருக்காங்க. ஸோ அப்போ வந்து வலி நிவாரணிக்காக ஒரு அந்த மருந்து வந்து எட்டு போயிருக்காங்க. ஆனால் அவருக்கு வந்து தெரியாது அது வந்து சவுதி அரேபியாவில் தடை செய்யப்பட்ட மருந்து பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அவர்கிட்ட உரிய ஆவணமும் இல்லை. அப்போ வந்து சவுதி அரேபியாவில் ஆங்காங்கே பொது இடங்களில் போதை மருந்து தடுப்பு பிரிவினர் வந்து ஆங்காங்கே சோதனை செய்து வருகின்றனர். குறிப்பாக அதாவது சவுதி அரேபியாவில் உள்ள சர்வதேச விமான நிலையங்களில், அதாவது வெளிநாடுகளிலிருந்து வரும் பயணிகளிடமும் சரி, மேலும் சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்கள்லையும் சோதனைகள் வந்து மேற்கொள்கின்றனர். ஸோ அப்போ தான் வந்து அந்த சோதனையின் பொழுது அவர் வந்து பிடிபட்டிருக்கிறாரு. அவர்கிட்ட எந்த ஒரு ஆவணமும் இல்லாதனால அவரை வந்து கைது செஞ்சு கிட்டத்தட்ட 3 வாரம் வந்து சிறையில் வந்து அடைச்சிருக்காங்க. அப்புறம் சில சமூக ஆர்வலர்களுடைய உதவியின் பேரில் அவங்க உரிய ஆவணங்கள்லாம் வந்து ஒப்படைக்கப்பட்டு அடுத்து அந்த நபர் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறாரு. அதனால் அவர் வந்து மகிழ்ச்சி அடைந்திருக்கிறாரு. இதிலேருந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் சவுதி அரேபியாவிற்கு பயணம் செய்பவர்களாக இருக்கட்டும், இல்லை சவுதி அரேபியாவில் ஆல்ரெடி வேலை செஞ்சுக்கிட்டுறவங்களாக இருக்கட்டும், சவுதி அரேபியாவிலேருந்து புறப்படுறவங்களாக இருக்கட்டும், அதாவது உங்ககிட்ட ஏதாவது மருந்து பொருட்கள் நீங்கள் கொண்டு போகிறீங்க அப்படின்னா, உங்கள் உடல் உபாதைக்காக ஏதாவது மருந்து பொருள் கொண்டு போகிறீங்கன்னா அதுக்குரிய டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தேவை. அதாவது இந்த டிசீஸ்க்காக இவர் இந்த மருந்து சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி மருந்து சீட்டு உங்ககிட்ட இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. மேலும் இப்போ சவுதி அரேபியாவிற்கு வருபவர்கள் வந்து சவுதி அரேபியாவில் தடை செய்யப்பட்ட மருந்து பொருட்கள் எதுவுமே நீங்கள் எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. Okay friends, thank you.